ராவணன் போர்க்களத்துக்கு அனுப்புகின்ற பொழுது கும்பனையும் இந்திரஜித்தையும் அனுப்பினான். ஏனென்றால் அவர்கள் வீரத்தினுடைய விளைநிலமாக திகழ்ந்தவர்கள். மாரீசனை போருக்கு அவன் அனுப்பவில்லை, ஒரு பெண்ணை ஏமாற்றுவதற்காக அனுப்பினான். மாரீசனினுடைய தகுதி அவ்வளவுதான் என்பதை ராவணன் அறிந்து வைத்திருந்தான். ஏன்னா மாரீசன் என்பவன் ராவணனுக்கு மாமா. அதனால் அந்த பணியை செய்வதற்குத்தான் அவனை அனுப்பி வைத்தானே ஒழிய கும்பனையும் இந்திரஜித்தையும் கொண்டு வந்து இதோடு இணைக்கவே கூடாது.
அது என்ன சார் அந்த பணின்னா அது என்ன பணி?
இல்ல, அறிந்தவர் அறிவீராக.
அறியாத.
தியாகம் செய்வதற்கான காரணம் தொடங்கிய போது மாரீசன் மறுத்தான். நான் மறுக்கவில்லை. இந்த சீதையை கவர வேண்டும் என்பதை தொடங்கிய போது மாரீசன் மறுத்தான். அதை தொடர்ந்த போது கும்பகர்ணன் மறுத்தான். ஆனால் தடுத்தும் இடித்தும் உரைக்காதவன் இந்திரஜித், கண்டிப்பும் தண்டிப்பும் செய்யாதவன் இந்திரஜித்து. அதனால் அறிவுரை சொல்லக்கூட நீங்கள் வரவில்லை, அறிவுரை சொல்லக்கூட நீங்கள் வரவில்லை. இந்திரஜித்து நேரடியாக ராமலக்குவணனோடு மோதினான். ஆனால் மறைமுகமாக அவன் தாய் மண்டோதரியிடம் மோதினான்.
ம்.
மறைமுகமாக மன்னனை நினைத்தவன் மாதாவை மறந்து விட்டானே. தன் கணவன் இவ்வாறு செய்து விட்டானே, அதனால் உயிர்விடப் போகிறானே என்று மனைவியாக மருகினாள் மண்டோதரி. அது ஒரு இடி. தன் மகனும் அதற்கு துணை போய்விட்டானே, அவனும் தடுக்கவில்லையே என்று ஒரு தாயாக உருகியவள் மண்டோதரி. நினைத்துக் கொள்ளுங்கள், பெண்கள் வெளிப்படையாக ஒன்றை சொல்லவில்லை என்றால் அதனால் அவர்கள் பாதிக்கப்படவில்லை, வருத்தப்படவில்லை, துன்பப்படவில்லை என்று மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள்.
ம்.
தன் மகன் இப்படி தனக்காக இல்லையே என்று மண்டோதரி வருந்திய வருத்தம் பெண் குலத்திற்கு புரியும், அது உங்களுக்கு புரியாது. கொற்றவனுக்காக இந்திரஜித்து செய்தது தியாகம் என்றால் அவனை பெற்றவளுக்கு அவன் செய்தது பாவம்.